சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த அந்த கொலை தொடர்பான வழக்கில் பரபரப்பாக பேசக்கூடிய இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து நேரடியாக சந்தித்து பேசியிருக்காரு சார். அவர் பொதுவெளியில் வர மாட்டேன்றா அப்படின்னு விமர்சனம் இருந்தாலும் நேரடியாக போய் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடாக கொடுத்திருக்காரு சார். விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நேரடியாக சந்திச்சு பேசியிருக்காரு. ஆனால் ஆளும் கட்சியான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் போயிட்டு நேரடியாக பார்க்க கிடையாது. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்க்க கிடையாது. பாஜக களத்தில் இருக்கு என்ன பண்ணுச்சு சார் அங்கே?
இல்லை, முதல்ல விஜய் போய் பார்த்ததற்கு நம்ம உண்மையிலே பாராட்டுக்கள் தான் தெரிவிக்கணும். அதில் ஒன்றும் போய் ஒரு தலைவர்கள் வந்து ஒரு துக்கம் நடந்த வீட்டில் போய் உங்களுக்கு ஆறுதலாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் நம்ம அதை வரவேற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்த விஷயத்தில் என்ன பண்ணுது? ஏன்னா இந்த துக்க வீட்டில் அரசியல் பண்ணுவது, இலவு வீட்டில் போய் முக்காடு போட்டுக்கிட்டு அதில் ஓட்டு வாங்க முடியுமாங்கிற திட்டம் வந்து எப்போவுமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே உண்டான திட்டம். எந்த களத்திலும் எந்த நேரத்திலும் பாதிக்கப்பட்டவர்கள் பின்னால் போய் நிற்கணும், அவ்வளோதான். அதில் எந்த அரசியலும் செய்ய வேண்டிய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுக்கும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த விஷயத்தில் என்ன பண்ணாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலில் அந்த பையன் பாதிக்கப்பட்டு இறந்து போனார் என்கிற செய்தி வந்தபோது முதல்ல கண்டனத்தை தெரிவித்தவர் அவர்தான். கண்டனம் தெரிவித்ததுக்கு பிறகுதான் அந்த அஜித்துங்கிற பையன் நாடாரா கோனாராங்கிற தகவல்களே தெரியும். இன்னும் பிராக்டிக்கலான ஒரு உண்மை என்னன்னா, நான் எங்கள் தலைவரை நான் நினைத்து நான் பெருமையாக நினை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. திருநெல்வேலியில் பாராளுமன்ற உறுப்பினராக கேண்டிடேட்டாக நிற்கிறாங்க. நிற்கும் போது ஆப்போசிட்ல இன்னைக்கு வென்ற வேட்பாளர் ராபர்ட், காங்கிரஸ். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த திமுகவுடைய கூட்டணியை சார்ந்தவர்கள் சின்ன சின்ன நாடார் சமூக அமைப்புகள் எல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் வைத்து திருநெல்வேலியில் நாடார் தான் ஜெயிக்கணும், நயினார் நாகேந்திரன் சமுதாயம் வந்து அந்த சமுதாய ரீதியான வாக்குகளை பிரிக்கிற வேலையை அந்த எலெக்ஷனில் பார்த்தாங்க. இன்னைக்கு திருநெல்வேலி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட ஒரு நாடாரா கோணாரான்னு கேட்டு நயினார் அந்த இடத்துல உடனே அறிவிப்பு கொடுக்கல. இப்போ எங்களுடைய கேள்வி என்னன்னா, நாங்கள் கேட்கிறோம், மாநில தலைவர் உடனடியாக சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி உடனே அந்த இடத்துக்கு போக சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சியுடைய பாண்டித்துரை உடனே அந்த இடத்துக்கு போறாரு. ஹெச் ராஜா அவர்களும் அதிமுகவில் சேர்ந்த உதயகுமார் அவங்க தலைமையில் ஒரு டீம் போட்டு அதிமுகவும் பாஜகவும் இணைந்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இரண்டு பேரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறோங்கிற வேகம் வரும்போது ஐம்பது லட்ச ரூபாய் நிதி கொடுக்குறாங்க, அரசு வேலை கொடு அரசு வேலை கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு விஷயங்களை உடனடியாக செய்கிறாங்க. இப்போ நாம கேட்கிற கேள்விகள் என்னன்னா, இந்த காங்கிரஸ் உடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அவர் வந்து நாங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு வாக்குகள் போடுங்கன்னு சொல்லி சில சின்ன சின்ன ஆட்கள்லாம் போனாங்கல்ல. இப்போ த இறந்து போன அஜித் என்கிற நபர் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். இப்போது அந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்த ராபர்ட் எங்கு சென்றார்? அந்த பாராளுமன்ற திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் சில பேர் சமூகம் பார்த்து கூட வாக்களிச்சிருக்கலாம்ல, அவங்க எங்க போனாங்க? வாக்களிக்க கூடாது அப்படின்னு சின்ன சின்ன அமைப்புகள் போய் போய் அதையும் மீறி லட்சக்கணக்கான வாக்குகள் அவர் பெற்றிருக்கிறார். ஆனா இந்த இடத்துல நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது நாடாராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அஜித்தாக இல்லாமல் அந்த லாக்அப் மரணத்தில் ஒரு அப்துல்லா இருந்திருந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உடனடியாக இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு மக்கள் இந்த சாதி ரீதியாக, வகுப்பு ரீதியாக, மத ரீதியாக ஒரு பிரச்சனையை பார்க்கக்கூடிய திமுகவிட்டிருந்து விலகி நிற்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இதே எதிர்கட்சி இருக்கும்போது நடக்கும்போது கனிமொழி அம்மா நான் ஒரு நாடார் பின்புலத்தை சார்ந்தவர் என்று சொல்லி பெலிக்ஸ் ஜெயராமனுக்காக களத்தில் நின்று சண்டை போட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமே போய் நின்னாங்க. இன்னைக்கு மு க ஸ்டாலின் வர வேண்டாம், ஒரு முதலமைச்சர் போய் அந்த இடத்திற்கு உடனடியாக போய் நிற்கணும் அப்படின்னா கூட நான் எதிர்பார்க்கல. முதலமைச்சருக்கு அதில் தயக்கம் இருக்கலாம், எதிர்கட்சி ஏதோ சதி செஞ்சிருக்கும் கூட பயத்தில் கூட போகாமல் இருக்கலாம். அது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் ஏன் நீங்கள் எல்லா இடத்திற்கும் எதிர்கட்சியாக இருந்தபோது உங்கள் தங்கையை அனுப்புனீங்கல்ல? உங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கனிமொழி வந்து நாடார் சமூகத்தின் பின்புலம் என்றதுனால தூத்துக்குடியில் கொண்டு போய் உட்கார வச்சார். அப்போ அந்த நாடார் சமூகத்திலிருந்து ஒரு அஜித் என்கிற ஒரு நீங்கள் உங்களுடைய சமுதாய வாக்குகள் அடிப்படையிலே நீங்கள் போய் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த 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 இறப்பில் எப்படி போய் நின்றுக்கணும்? ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் ஐந்தாறு அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள். அங்கு கண்டிப்பாக அவர்கள் செய்தது அக்கிரமம். ஒரு கோர்ட்டே தேடி வந்து விசாரணை செய்து தமிழக காவல்துறையை காவல்துறையுடைய தலைகுனிவுக்கு காரணமானது இந்த அரசு. ஒட்டுமொத்த காவல்துறையும் அப்படி இருக்குதான்னு கேட்டால் அது கிடையாது. காவல்துறை நல்ல அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஆனால் நல்ல அதிகாரிகள்லாம் ப்ரொமோஷனில் இல்லை. திமுக குடும்பத்துடைய லாபி யாருக்கு இருக்கோ, சங்கர் ஜிவால் அவர்களுடைய ஒட்டுமொத்தமாக அவர் வந்து இப்போ எப்படின்னா, எனக்கு சங்கர் ஜிவாலை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் தலைமை காவலர் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கஞ்சா விற்பவர்களை க கண்டுபிடிக்க ஒரு தனிப்படை அமைப்பாங்க. தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலையாமல் இருக்கிறத பற்றி திட்டமிடுவாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு தமிழக காவல்துறையுடைய அமைப்பு தலைவர் இப்போ நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் காவல்துறை அதிகாரிகள்லாம் எதுவும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, காவல்துறை அதிகாரிகள்லாம் இப்படி நடந்துக்கணும், பெண்களை வந்து பெண் போலீஸாரே கஷ்டமான இடங்களுக்கு நீங்கள் அனுப்பக்கூடாது, வர்றவங்களெல்லாம் வந்து டிம்மி பேப்பர் வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்போ தமிழ்நாடு காவல்துறை எந்த லட்சணத்தில் இந்த அரசு நடத்துகிறது என்பதுதான் ரொம்ப அபத்தமாக இருக்கிறது. நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஆனால் அவங்க நேர்மையாக செயல்படுவதற்கான சூழலை இங்கே யாரும் உருவாக்குறது கிடையாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு அஜித் என்கிற மனிதன் வந்து ஹிந்துவாக இருப்பதால் ஒரு வழக்கு எஃப்ஐஆர் ஆகாத வழக்குக்கு மரணம் தண்டனையாக கிடைக்குது. ஆனால் இதே ஒரு தேச விரோத செயல், தீவிரவாத செயலில் அப்துல் ரஹ்மானா இருந்தவன் முப்பது வருஷம் இந்த தமிழ்நாட்டில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இன்னைக்கு தான் கைது செய்யப்படுறான். அப்ப அஜித்தா இருந்தா மரணம் உடனடியாக தண்டனை இருக்கு, ஒரு சிறிய தவறுக்கு கூட. அப்துல்லாவா இருந்தா இங்க தண்டனை இல்லை. அப்ப எந்த லட்சணத்தில் திமுக அரசு காவல்துறையை நடத்துகிறது? எப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து நிற்கிறது? இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தலைகுனிவு. அஜித்துடைய மரணம் மட்டுமல்ல, தொடர்ந்து லாக்அப் மரணங்களை எங்களுடைய மாநிலத்தில் நயினார் அவர்கள் ஒட்டுமொத்த லாக்அப் மரணங்களையும் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. நீங்க அதில் நடந்த மரணங்களுடைய லிஸ்ட் அவுட் பார்த்தீங்கன்னா, வழக்குகளுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா மிக மிக சாதாரண வழக்குகள். காவல்துறையால் பாதிக்கப்பட போறவர்கள் யாருன்னா மிக சாதாரண வழக்குக்கு உள்ள போனவன் தான் போலீஸை பார்த்தா பயப்படுறான். எங்களுடைய கட்சியுடைய சகோதரர் பிரவீன்ராஜ் சங்கி பிரின்ஸுங்கிற ஒரு ட்விட்டர் ஐடியில் இருப்பார். அந்த தம்பி ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன். அவன் திமுகவுடைய அராஜகத்தை செய்தியை ட்விட்டரில் போடுறார். அவரை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் காவல்துறை கண்டுபிடிச்சு கைது செய்து சிறையில் அடைக்குது. இந்த அரசை எதிர்த்து ஒரு ட்விட்டரில் ஒரு செய்தியை போட்டால் கைது செய்கிற அளவிற்கு இருக்கக்கூடிய காவல்துறை உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல இருக்கணும்ல, ஏன் இல்லை? நெஞ்சு ஒரு அஜித்துடைய குடும்பத்தை இழந்தவர்களுக்கு தான் அந்த வழி தெரியும். நமக்கு வந்து அது ஒரு நாள் செய்தி, நாம் கடந்து போயிடுவோம். இன்னைக்கு ஒரு லாக்கப் மரணம் நடக்கும், நாளைக்கு ஒரு மரணம் நடக்கும், நாளைக்கு மரணம் ஒரு நடக்கும், செய்தி போயிடும். பெத்த தாய்க்கும் கட்டின மனைவிக்கும் பிறந்த பிள்ளைக்கும் தான் காலம் முழுவதும் அது வலி. அது அதாவது செய்யாத குற்றத்தை கொடுத்த சாகிறதுடைய வலி இருக்குல்ல. குற்றவாளி எல்லா அயோக்கியனும் பெரிய குற்றவாளி எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா சுத்துறான், எல்லாரும் அதிகாரத்தில் இருக்கிறான். யாரெல்லாம் காவல்துறையால் தண்டிக்கப்பட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டுமோ அவனெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் சந்தோஷமா வாழ்றான். ஆனா அப்பாவி ஒரு காவலாளி கோயில் வாசல்ல இன்னைக்கு அறநிலைத்துறையை கையில் வைத்துக் கொண்டு கொள்ளையடிக்கக்கூடிய சேகர் பாபுக்கு எங்க போனாலும் ரெட் கார்பெட் மரியாதை கிடைக்குது. ஒரு கோயிலில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா கஞ்சா விற்கிறவனும் சரி, பெத்தமீன் விற்கிறவனும் சரி, சாமிக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சாமியேன்னு உட்காந்துருக்கான். ஆனால் அப்பாவி ஒரு கோயிலில் வேலை பார்க்குற காவலாளி அவன் ஏழ்மையில் பிறந்து விட்டாங்கிற ஒரே காரணத்தினால இந்த தமிழ்நாட்டில் ஒரு நீதி கிடைக்காமல் சாதாரண ஒரு விஷயத்துக்கு மரண முறை தண்டனையாக கிடைக்குது. எளிய மக்களுக்கான நீதி எங்க? எளிய மக்களுக்காக குரல் கொடுத்த சினிமாக்காரங்க எங்க? அயோக்கிய ராஸ்கல் எங்க போனாங்க? வருவாங்கல்ல பணம். இந்த தமிழகத்தை சீர்குலைத்தது திமுகனா இந்த திமுகவுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய அத்தனை அயோக்கிய சினிமா பின்புலத்தில் இருக்கவங்க தன்னுடைய சுயநலத்துக்கு, தன்னுடைய படம் ரெண்டாயிரத்தி எட்டு ரிலீஸ் ஆகணும், தான் பையன் ப்ரமோஷன் ஆகணும், தான் பொழப்புக்கு தான் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு தமிழ்நாடு சீர்குலைவுல தள்ளிவிட்ட ஒவ்வொரு சினிமாக்கார குடும்பத்துக்கும் இந்த அஜித்துடைய மரணமும் சாபமா சொல்றோம். நீ அதே கோபத்தோட பேசு, அதே ஆதங்கத்தோட பேசு, ஒரு விழிப்புணர்வு. ஏன் நீங்க குரல் கொடுக்கறதுனால அஜித் இறந்து போன உயிரோட வரப்போறாரா? கிடையாது. ஆனால் இன்னொரு அஜித்தோ இன்னொரு ஆரோக்கியசாமியோ எங்கேயோ காவல்துறை பாதிக்கப்படாம இருப்பான்ல, சமூகம் இழிச்சுக்கிட்டு இருக்கணும்ல. எங்கடா போனீங்க? சினிமா சினிமாவில் இருக்கக்கூடிய சுயநல களவாட்டி திருட்டு பசங்க எங்க போனாங்க? பேசுனாங்கல்ல.
எவ்வளோ பேச்சு பேசுனாங்க, பேச மாட்டாங்க. ஏன்னா பேசுனா படம் ரிலீஸ் ஆகாது, பணம் கிடைக்காது, தான் குடும்பம் நல்லா பொறுக்க முடியாது, தமிழ்நாடு எப்படியோ நாசமாக போயிட்டு போகுது, அடுத்து அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா வந்துருவாங்க களத்துக்கு. ஏன்னா நேரடியாக களத்தில் இருப்பவர்களை விட இந்த மாதிரி ஸ்லீப்பர் செல்கள் இந்த நாட் தமிழ்நாட்டினுடைய அவமான சின்னங்கள். அந்த விதத்தில் நடிகர் விஜய் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். களத்துக்கு போய் நிற்கிறார், பாராட்டுறோம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. திருமாவளவன் போகிறார், மனதார பாராட்டுகிறோம். ஆனால் அங்கே போய் அவர் சொல்ற செய்தி என்ன? நான் முதலமைச்சராக இருந்தால் கூட லாக்அப் டெத் மரணங்களை தவிர்க்க முடியாதுங்கிற திமிரு உனக்கு எங்கிருந்து வருகிறது? அப்ப நிர்வாக சீர்கேடு எப்படி இருக்கு தமிழ்நாட்டில்? அப்ப யார் முதலமைச்சராக இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் நடக்காது. அப்போ உனக்கு பின்னால் இருக்கக்கூடிய உன்னை நம்பி இருக்க மக்களுக்கு நீ என்ன செய்தி சொல்ல வர்ற? உன்னை நம்புறான்ல, உனக்கு கூட்டம் போடுறான், உனக்கு ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்கிறான் ஊர் ஃபுல்லா, நீ சொன்னீன்னா ஊதா கலர் கோட்டை போட்டுட்டு கிளம்பி வர்றான். அந்த அப்பாவி மக்கள் இருக்கான்ல, அப்பாவி மக்கள் இருக்கான்ல, அவன் நீ என்ன சொல்லணும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இது மாதிரி நடக்க மாட்டோம்னு சொன்னாதானே நம்பிக்கை. அப்ப ஏதோ ஒத்துவது போல, ஒரு முதல்வரை காப்பாற்றுவது போல ஒரு முதல்வர் பேசுறாரு, நான் சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்றாரு. நீங்கள் எத்தனை இடத்தில் போய் மன்னிப்பு கேட்பீர்கள்? நீங்கள் பிரியாணி கடை உடைத்தவனுக்கே போய் மன்னிப்பு கேட்டவர்கள். சாதாரண பிரியாணி கடைக்கு ஒரு கட்சிக்காரனுக்காக போய் மன்னிப்பு கேட்டீங்க. அந்த விஷயமும் இந்த விஷயமும் ஒன்னாங்கிறதான் கேள்வி. வெறும் மன்னிப்பு என்கிற வார்த்தை வந்து இது வந்து இந்த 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 இடம் போயிடுமா? சிபிஐக்கு நீங்க தானே கொடுத்துருக்கணும். கோர்ட் முன் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் எதுக்கு விசாரணைக்கு அனுப்புறீங்க? நீங்க நியாயமாக இருந்திருந்தால் உண்மையிலே உங்கள் சார், ஒரு ஆட்சியிலே ஒரு தவறு நடக்கிறது என்றால் எல்லாவற்றிற்கும் முதல்வர் தான் காரணம்னு நாங்கள் சொல்ல வரல. திமுக மாதிரி எதிர்கட்சி கிடையாது. அந்த அரசியலை எடப்பாடி ஐயா அவர்களும் பண்ணல, நயினார் நாகேந்திரன் ஐயாவும் பண்ணல. எங்கோ ஒரு இடத்துல ஒரு தவறு இருக்குங்கிறதுக்காக எல்லாவற்றையும் அந்த அந்த கதையில நாங்கள் சொல்லலை. ஆனால் எல்லா தவறுகளையும் மோடி மீது செலுத்தக்கூடிய நீங்கள், எல்லா தவறுகளையும் எடப்பாடி மீது இன்னும் செலுத்தக்கூடிய நீங்கள், அப்ப இந்த தவறுக்கு பொறுப்பேற்கணும்ல. நீங்கள் உண்மையிலேயே மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் அஜித்துடைய கல்லறையில் மண்டியிட்டு ஆட்சியை கலைத்து விடுங்கள். ஒரு சாதாரண ஒரு ஒரு இளைஞனை, ஒரு சாதாரண ஒரு எளியவனை எப்படி கண்ணகி வந்து கோவலனுக்கு தவறான தீர்ப்பு கொடுத்த போது பாண்டிய மன்னனே அந்த அரசே அழிஞ்சது போல, இந்த தவறான தீர்ப்புக்காக, இந்த தவறான தண்டனைக்காக திமுகங்கிற அரசு அழிந்து போகட்டுமே, ஆட்சியிலிருந்து விலகுங்கள். அதை செய்தால் அது உண்மையான அதிகாரம். பின்னால் யார், வெறும் ஒரு காவல்துறை அதிகாரி மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் போய் ஒரு சாதாரண ஆள் கொடுத்தா மிரட்டிடுவாங்களா? நடந்துருமா? ஒரு சின்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறனா கூட லோக்கல் கவுன்சில் இல்லாமல் போனால் நியாயம் இல்லை சார். ஏழை மக்கள் யாரை பிடிச்சி போகிறோன்னு தெரியாமல் தவிக்கிறான் சார். ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்துச்சுன்னா நடு நடுங்கக்கூடிய சின்ன சின்ன மாமியார் மருமகள் சண்டைக்கெல்லாம் தவித்து நிற்கக்கூடிய குடும்பங்கள் லட்சக்கணக்கில் இருக்கு சார் தமிழ்நாட்டில். யாருக்கு? அவங்களுக்கு தான் சார் இந்த தண்டனைகள்லாம் கிடைக்குது. நீதி கடைசி மனிதன் வரைக்கும் போய் சேரணும். கடைசி மனிதனுக்கும் நீதி போய் சேரணும். கடைசி மனிதனுக்கும் சட்டம் நியாயமாக இருக்கணும். கடைசி மனிதனுக்கும் சரியான மரியாதை போய் கிடைக்கணும். அப்போது அந்த நாடு, அந்த ஆட்சி உண்மையான ஆட்சி. இப்போது நடக்கிறது காட்டாட்சி.
மிகப்பெரிய காட்டாட்சி இது. மன்னிப்பு கேட்பதாலோ, அந்த வீட்டுக்கு நான் ஒரு வேலை கொடுக்குறேன், ஐம்பது லட்சம் பணம் கொடுக்குறேன், ஐம்பது லட்சம் நீ ஐந்து கோடி கூட கொடுங்க, அதில் கருத்து வேறுபாடு கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த குடும்பத்திற்கு ஒரு மன ஆறுதல் தேவைப்படுகிறது, அதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆனால் இதுவெல்லாம் அஜித்துடைய மரணத்தை மறைக்கும் நம்புனா அதை விட முட்டாள்தனம் தமிழக மக்கள் இனிமே தாங்கிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள், கள்ளச்சாராயம் குடித்த ஐம்பத்தாறு பேர் இறந்து போகிறோம். தமிழ்நாடு இதைவிட போதை பொருளால் அழிந்து கொண்டிருக்கிறது. இதைவிட தமிழ்நாடு திமுகவை இனிமேலும் மக்கள் ஏற்றுக்கொண்டால் எளியவனெல்லாம் வீழ்ந்து விடுவான். எளியவனுக்கு இங்கே அங்கீகாரம் கிடைக்காது. திமுகவுடைய ஆட்சி விஜயால் ஒழிகிறதோ இல்லையோ, அஜித்தால் ஒழிய வேண்டும். அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ச வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு பிரச்சாரத்தை எடுத்திருக்காங்க. மக்களிடையே சந்திச்சு வீடு வீடாக சந்திக்க சொல்லி நிர்வாகிகள்லாம் உத்தரவிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் சார் திமுகவுக்கு?
இல்லை, ஒரு காலத்தில் ஓரணியில் தமிழகம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு வார்த்தை போற துவங்கி இருக்கிறாங்க. இப்போ வீடு வீடாக போகிறவங்கள மக்கள் தான் கேட்கணும். திமுக ஓரணியில் இருந்ததனால் தமிழக மக்கள் வீடு வீடாக வருபவர்களுக்கு நீங்கள் ஒரு ஐந்து கேள்விகளை கேளுங்கள். நீங்கள் ஓரணியில் இருந்ததனால் நான்கு வருடங்களுக்கு முன்னால் இருந்த மின்சார கட்டணத்துடைய அட்டையை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் மறந்துடுவீங்க, நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, நாம் மறந்துடுவோம்ல. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கரண்ட் பில் கட்டக்கூடிய தகப்பன் கேட்க வேண்டிய முதல் கேள்வி, திமுக காரங்க உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா, அப்பா வாப்பா, நீ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ கரண்ட் பில், நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ கரண்ட் பில், மாதம் நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தோம்னா இன்றைக்கி எங்கள் கரண்ட் பில் நாலாயிரம் ரூபாய் இருக்குது, அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு முதல் கேள்வியை கேளுங்க. இரண்டாவது கேள்வி தாய்மார்கள் கேளுங்க. திமுக காரங்க உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அனைவருக்கும் மகளிர் உதவித்தொகைன்னு சொன்னீங்கல்ல, இப்ப தகுதியானவங்களுக்குன்னு சொல்றியே, அது என்ன தகுதின்னு கேளுங்க. என்ன தகுதியா இருந்தாப்பா ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு கேளுங்க. இந்த அரிசியிலிருந்து பருப்பிலிருந்து இந்த ஐந்தாண்டு காலத்தில் வீட்டு வாடகையிலிருந்து வீட்டு வரியிலிருந்து வீட்டில் பையன் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணா கணக்கு கேட்குறீங்கல்ல, ஏன்டா பத்து ரூபா எடுத்துட்டு போனேன்னு கேட்குறீங்கல்ல, தாய்மார்கள் வருபவர்களை கேளுங்க. ஏன்பா உன்னால இவ்வளோ விலைவாசி உயர்ந்திருக்கிறதே, அதுக்கு காரணம் நீந்தானேன்னு திமுக காரனை பார்த்து கேளுங்க. அதற்கு அடுத்து வீட்டில் இரண்டு இளைஞர்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்த உடனே ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தருவேன்னு சொன்னீங்கல்ல, எங்க வேலைவாய்ப்பு தந்தீங்கன்னு கேளுங்க. ஏன் கள்ளச்சாராயமும் போதைப் பொருட்களும் ஆன தமிழகமாக மாறி இருக்குங்கிற கேள்வியை வரக்கூடிய திமுக காரங்கள்ட்ட கேளுங்க. கேட்காம இந்த முறை விடாதீங்க. ஏன்னா இந்த முறை நீங்க கேட்கலைன்னா அடுத்த முறை நீங்க வீடு வீடா போய் திமுக வீட்டில் போய் நிற்க வேண்டிய நிலைக்கு ஏற்பட்டுரும். என்னமோ இந்த மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்தது போல வீடு வீடாக வரக்கூடிய இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இந்த திமுகவுடைய பிரச்சாரத்தை கட்சிகள் முறியடிக்கக்கூடாது, பொதுமக்கள் தான் முறியடிக்கணும். பொதுமக்கள் கொஸ்டின் கேளுங்க. ஓசி பஸ்ன்னு சொன்னீலப்பா, யாருப்பா ஓசி பஸ்ன்னு கேளுங்க. இந்த கேள்விகளெல்லாம் கேட்கும்போது ஓரணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அது வளர்ச்சியடைந்த தமிழகமாக தேசிய துறை ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சிக்கான ஒரு சூழல் மாறி வரும்.
சார், போதைப் பொருளை ஊக்குவிப்பது போல பார்த்தீங்கன்னா நடிகர் அமீர் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு சார். கஞ்சா வந்துட்டு சட்டத்திலே இடம் இருக்கு, ஒரு நபர் வந்துட்டு வைக்கிறது அளவு கூட இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இந்த நடிகர் அவங்க நடிகர் தான் அப்படி தான் இருப்பானுங்க. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த தமிழ் சமுதாயத்தை சீரழித்ததில் இந்த சினிமாக்காரனுக்கு பெரிய பங்கு உண்டு. நீ எந்த மாற்றத்தை கொண்டு வரதா இருந்தாலும், எதை திரையில் எடுப்பதாக இருந்தாலும், எதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருந்தாலும், உன் பொண்டாட்டி புள்ள அதை பார்க்க முடியுமா, அதை உன் தாய் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டு நீ பண்ணு. நல்ல சினிமா எடுக்கக்கூடிய எத்தனையோ சினிமாக்காரர்கள் இருக்காங்க, அவங்கள நம்ம இந்த லிஸ்ட்லேயே சேர்த்துக்கல. சினிமா மட்டும் வந்தோம், சினிமாவை தொழிலாக பார்த்து நடித்து கொண்டிருக்க நடிகர் அஜித் மாதிரி இருக்கிறாங்க, அவங்கள நம்ம மதிக்கிறோம். ஆன்மீகத்தோடு சினிமாவை நடத்தக்கூடிய ரஜினிகாந்தை நாம் மதிக்கிறோம், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அள்ளி அள்ளி கொடுத்த கொடைவள்ளல் விஜயகாந்தை நாம் நேசிக்கிறோம். இந்த தேர்ட் கிளாஸ் ஆக்டர்ஸ், இந்த தேர்ட் கிளாஸில் வந்திருக்காங்க இல்லை மூணாம் தர நடிகர்கள், இவங்க எல்லாம் தன்னை சூப்பர் ஸ்டாராகவே கற்பனை பண்ணிக்கிட்டு வீடு வீடாக கஞ்சா. நான் என்ன சொல்கிறேன், அமீர் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வை. கஞ்சா பொருள் வைப்பதற்கு அரசிலே இடம் இருக்கிறது, நீங்கள் சத்துணவில் ஒரு உணவாக கஞ்சாவை கொடுங்கள், ஆவின் பாலுக்கு பதிலாக தினசரி ஒரு குவார்டர் சரக்கை கொடுங்கள். அப்படிலாம் கூட இன்னொரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தால் அவனுங்கெல்லாம் பேசுவானுங்க. நீங்கள் எதை பேசுவதாக இருந்தாலும் அதை உங்கள் பிள்ளைக்கு கொடுக்க முடியுமா என்று நினைத்து பேசுங்கள். சினிமாக்காரங்களை ரொம்ப தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறார்கள், மதிக்கிறார்கள். அதுக்கு துரோகம் செய்யாதீர்கள். ஒரு ஒரு திரையில் ஒருத்தன் தோன்றிட்டானா அவன் கதாநாயகனாகவே இருப்பான்னு நம்புறாங்க மக்கள். மக்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அந்த எண்ணங்களை உங்களுடைய சுயநலத்திற்காக, உங்களுடைய சுய தேவையிற்காக, உங்கள் சுய அரிப்பிற்காக மக்கள் மீது திணிக்காதீர்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாடுபட்டு சேர்த்து உங்கள் பிள்ளைக்கு வச்சுட்டு எல்லாரையும் ஏமாத்தணும்னு நினச்சிட்டு போறீங்களோ அந்த பிள்ளைகள் தெருவில் இருப்பார்கள். எளிய மக்களுடைய சாபத்துக்கு உள்ளாகாதீர்கள். நீங்கள் ஒரு வடசென்னை படம் எடுத்தீங்கன்னா படம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள என்னமோ வடசென்னை மக்கள் என்றெல்லாம் ஒரு நாகரிகமற்றவர்கள் என்கிற மாதிரி காட்டுறதுக்கு தான் நீங்கள் வேலை செய்றீங்க. இன்றைக்கி நார்த் மெட்ராஸ் அப்படி கிடையாது. மிகச்சிறந்த மனிதர்கள் அங்கே இருக்கிறாங்க, எத்தனையோ நாகரிகமானவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இதுதான் எங்கள் கலாச்சாரம்னு நீ வந்து காஸ்ட்லியான கோயம்பேட்டிலையும் போயஸ் கார்டன்லையும் குடியிருந்துட்டு நீ போய் குளத்தூரை தாண்டி லோவாக இருக்குன்னு சொல்லி காட்டிட்டு தனுஷ் போய் பண்ணுவார், நான் வந்து வட சென்னை அப்படின்னு. ஆனால் அவங்க அங்கே குடியிருக்கிறது எங்கன்னா போயஸ் கார்டனில் தான் கனவு. அவன் போய் வட சென்னையில் போய் யாரும் குடியிருக்க போகிறது கிடையாது. தயவு செய்து சினிமாக்காரர்களுடைய இந்த மாதிரியான பேச்சுக்களை முதல்ல நீங்கள் முதல்ல சுய பரிசோதனை செய்யுங்க. எதுவெல்லாம் சரி என்று சொல்கிறீர்களோ, அமீர் சொல்வதுடைய போதைப் பொருள் கொடுப்பது சரின்னா எல்லா பள்ளிவாசல்களையும் போய் வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொழுகைக்கு வரக்கூடிய உங்களுடைய இஸ்லாமிய குருமார்கள்ட்ட கஞ்சா பயன்படுத்துவது நியாயம்தான், சட்டம் இருக்கு அப்படின்னு பேசு.
அதை ஏன் அயோக்கியத்தனமாக அடுத்தவங்கள்ட்ட பேசுகிற? அதான் எங்களுடைய கேள்வி.
சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வந்துட்டு இருக்கு திமுக தரப்புல இருந்து. அதிமுக வந்துட்டு அடிமையாகி விட்டது பாஜக, பாஜக வந்து விழுங்கி தான் ஒரு கட்சி வந்துட்டு அமைங்கி தான் வந்துட்டு மேலே இங்கு வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு வரக்கூடிய விமர்சனத்துல துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காரு, அதிமுக வந்துட்டு பாஜக வந்துட்டு அடகு வைத்து விட்டது கட்சியை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
காங்கிரஸ் எதிர்த்து கட்சி துவங்கிய திமுக, இந்திரா காந்தியை கேவலப்படுத்தி கட்சி நடத்திய கருணாநிதி, ராஜாஜியோடு சண்டையிட்டு போராடிய கருணாநிதி, காமராஜரை அசிங்கம் அசிங்கமாக பேசிய திமுக இன்னைக்கு செல்வ பெருந்தகை காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கிறது. காமராஜர் காங்கிரஸை செல்வ பெருந்தகை காங்கிரஸாக மாற்றியது திமுக. காங்கிரஸை விழுங்கி இருக்கிறதா? மூன்று அணியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுகவை ஓரணியாக நின்று வென்று காட்டுவோம், அண்ணா திமுக முதலமைச்சராக இருக்க வேண்டும் நினைக்கக்கூடிய பிஜேபி தின்கிறதா? இதுதான் யதார்த்தம். இந்த கூட்டணி பலமாக இல்லாவிட்டால் அவர்கள் ஏன் பயப்பட போகிறார்கள்? அதானே இப்போ சீமான் போய் யாருடையாவது கூட்டணி வச்சுக்கிட்டா அந்த கூட்டணியை பற்றி ஏதாவது உதயநிதி கருத்து தெரிவிக்க போறாரா? விஜய் போய் யாருடையாவது கூட்டணி வச்சுட்டா கருத்து தெரிவிக்க போறாரா? கிடையாது. அதிமுக பாஜக பலகீனமான கூட்டணி, பலகீனமான கூட்டணி அப்படின்னு சொல்றது மக்களுக்கு கிடையாது. அது பலமான கூட்டணி என்பதை திமுக உணர்ந்து விட்டது. தன் கூட இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் பலகீனமாக மாறிக்கொண்டு வருகிறது. இன்னைக்கு திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து பேசுகிறாங்க, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை நாம் இழக்கக்கூடாது, இந்த முறை அந்த இடத்துல செல்வ பெருந்தகைக்கும் காங்கிரஸுக்கும் சீட்டு கொடுக்கக்கூடாது. இது காங்கிரசுடைய நிலைமை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திருநாவுக்கரசுடைய மகன் ராமச்சந்திரனை நேரடியாகவே அங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய உதயம் சண்முகம் எம்எல்ஏ நேரடியாகவே வசைப்பாடுகிறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டரை நேரடியாகவே கீழ்நிலைப்படுத்தி பேசுகிறார். மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் வந்துக்கிட்டு இறங்கி அந்த பஞ்சாயத்தை பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறார். இப்படி ஒவ்வொரு தொகுதியும் காங்கிரஸுக்கு கொடுக்கக்கூடாது, காங்கிரஸுக்கு இந்த தடவை அஞ்சு சீட்டு கொடுக்கணும், ஆறு சீட்டு கொடுக்கணுங்கிறது திமுகவுடைய பேச்சு. வைகோவுடைய மகன் துரை வைகோ இரட்டை இலக்க எண்ணில் வந்து நாங்கள் எம்எல்ஏவை பெறுவோம் அப்படின்னு அவர் சொன்ன அடுத்த செகண்டில் அந்த கட்சியில் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேரில் ஒருத்தவரை உடனடியாக திமுகவில் சேர்த்துக்கிறீங்க. ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாஜக இல்லாமல் இருந்தால் நாங்கள் எந்த கூட்டணி வேணாலும் சேருவோம். திருமாவளவன் ஒவ்வொரு நொடிக்கு நொடி எதை பேசுவது என்று தெரியாமல் ஒரு சபலத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. முதல் நாள் இரவு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவராக பேசுகிறார், மறுநாள் காலையில் கோபாலபுர கொத்தடிமையாக மாறுகிறார். அப்போ உங்களுடைய கூட்டணி பலகீனப்பட்டு உடைந்து போகக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு.
அதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக நாம் ஆட்சி இழக்கப் போகிறோமோ என்கிற அச்சத்தில் அதிமுக பாஜக என்கிற ஒரு பலமான கூட்டணியை எதிர்க்கிறார்கள். எதிர்ப்பதற்கு வழி இல்லாமல் எதையாவது பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடி ஐயா சுற்றுப்பயணம் துவங்குகிறார். ஐயா ஃபோன் பண்ணி நயினார் ஐயா அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார், வாருங்கள் நாம் இருவரும் சேர்ந்து சுற்றுப்பயணம் செல்வோம். இது அதிமுகவுடைய சுற்றுப்பயணம் மட்டுமல்ல, இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. நாம் எல்லோரும் ஒன்று சேர்வோம். இன்னும் கூட்டணி கட்சிகள் வர தயாரானால் கூட எடப்பாடியை அழைப்பதற்கு தயாராக இருக்கிறார். எல்லாரும் சேர்த்துக்கிட்டு தான் போக போறாங்க. இவர்கள் நாளுக்கு நாள் பலகீனம் பலகீனம் என்று சொல்வது சொந்த கூட்டணியின் வெளிப்பாடு. இவர்கள் பலகீனம் பலகீனம் என்று சொல்ல சொல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பலமாகி கொண்டு வருகிறது. அதிமுகவுடைய ஆட்சி உறுதியாகிவிட்டது. அதை நினைத்து தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர் திமுகவினர். அதனால் கூட்டணி குறித்து கருத்து பேசுகிறார்கள்.